Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தாளிப்பு வடகம் தான் பார்க்க போகிறோம். இதை கறி வடகம்னு சொல்லுவாங்க. நல்லா கம கமன்னு இந்த தாளிப்பு வடகத்தை சாம்பார், காரக்குழம்பு, மீன் குழம்பு, வ வடகம் துவையல் கூட நம்ம செய்யலாம். சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டீட்டெயில் ரெசிப்பியை நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது, சின்ன வெங்காயம் தான். நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நல்லா தோ ஈரம் இல்லாமல் ட்ரைன் பண்ணிக்கோங்க. தொடச்சி கூட எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பொடியாக அருவாமனையிலையோ இல்லை கத்தியிலையோ யூஸ் பண்ணி நீங்கள் பொடியாக நறுக்க முடிஞ்சால் நறுக்கிக்கலாம். இல்லைனா சாப்பர் யூஸ் பண்ணி நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைனா மிக்சியில் வச்சு பல்ஸ் மோடில் ரிவர்ஸில், அதாவது ரிவர்ஸில் ரெண்டு தடவை ஓட்டி எடுத்திங்கன்னா அப்பையும் நல்லா வந்து நம்மளுக்கு பொடி பொடியாக வந்துடும். ஆனால் வந்து கூழாக ஆக்கிடக்கூடாது வெங்காயத்தை. அப்புறம் வந்து வடகம் வந்து நமக்கு நல்லா இருக்காது. நல்லா பொடி பொடியாக நறுக்கி இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் இதில் மெயின். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் அதே மாதிரி சாப்பர் மிக்சியில் யூஸ் பண்ணி உங்களுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு. கல்லுப்புன்றது வந்து நம்ம ஒரு கைப்பிடி கரெக்டாக ஊறுகாய் வடகம் இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி கல்லுப்பு இல்லாதவங்க நல்லா வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா இந்த வெங்காயம் மஞ்சத்தூள் உப்போட நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டு இது வந்து டே ஒன், நம்ம முதல் நாள் இதை வந்து நம்ம அப்படியே வெயிலில் எடுத்துகிட்டு போய் ரெண்டு பிளேட்டில் நான் பரப்பி பரப்பி நான் எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் வைக்க போகிறேன். நல்லா காயறதுக்காக தான் ரெண்டு பிளேட்டில் நான் செப்பரேட்டாக பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து முதல் நாள் வந்து நம்ம நல்லா இதை வெயிலில் காய வச்சு சாயந்தரமாக எடுத்துட்டு நம்ம சாயந்தரம் இதில் அடுத்தடுத்த பொருட்கள் என்னென்ன சேர்க்கலான்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் நம்ம நைட்டு வந்து இதை என்ன சேர்த்து நம்ம ஊற வைக்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ காய வச்சு அந்த முதல் நாள் நைட்டு வந்து இப்போ இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கும். உடனே காஞ்சிடாது, ஓரளவுக்கு தான் நல்லா காஞ்சிருக்கும். இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பூண்டு வந்து நல்லா அந்த மேலே காஞ்சி இருக்கும் இல்லையா, அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு பூண்டோட ஒட்டி இருக்கிற அந்த தோலை நம்ம எடுக்க தேவையில்ல. அதுக்கு மட்டும் க்ளீன் மட்டும் நல்லா பண்ணிவிட்டு நல்லா இடிகல்லில் வச்சு நல்லா நசுக்கிக்கோங்க. அம்மி இருந்தால் கூட அம்மியிலையும் நீங்கள் நசுக்கிக்கலாம். மிக்சியில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு மாதிரி அந்த பல்ஸ் மோடில் நல்லா அரையும். ஆனாலும் நம்ம இடிக்கல்லில் தட்டும் பொழுது நல்லாவே வடகத்துக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி எல்லா பூண்டையும் இந்த மாதிரி தட்டி நல்லா நசுக்கிக்கோங்க. நல்லா நசுக்கி இதை இப்போ இந்த மாதிரி நல்லா இருக்கணும். நல்லா அது தோல்லேருந்து நல்லா வழண்டு வந்து நமக்கு தனித்தனியாக நல்லா ரசத்துக்கெல்லாம் நுணுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா தட்டி எல்லா பூண்டையும் அதே மாதிரி தட்டி இப்போ அந்த வெங்காயத்தில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன், உலர்த்தி ஈரம் இல்லாமல். அதையும் வந்து நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சிசர் இருந்தால் சிசரால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கையாலேயே கிள்ளி இதில் சேர்த்துருங்க. அது வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ அடுத்தடுத்து என்ன பொருளுன்றதை நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஜீரகம், ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. திருப்பி ஐம்பது கிராம் கடுகு, கடுகு ஐம்பது கிராம், கூடவே ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு, தாளிக்கிற உளுந்து இருக்கு இல்லையா, நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் பெருஞ்சீரகம், அவ்வளோதான். இப்போ இது மட்டும்தான் இதுக்கு சேர்க்கணும். இப்போ இதில் மெயினான பொருள் என்னென்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து உள்ளுக்கெல்லாம் சாப்பிடுவோம், நம்ம உடம்பு இதுக்கெல்லாம் சாப்பிடுவோம். அந்த எண்ணெய் வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதை நான் இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை பிசைய போகிறேன். பிசைஞ்சு நம்ம ஓவர் நைட் இதை வந்து நல்லா இந்த எண்ணெயோடு சேர்த்து இந்த பொருளோடு சேர்த்து ஊற வச்சிட போகிறோம் மூடி போட்டு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தான் இதை வந்து நம்ம திருப்பி எடுத்து உருண்டை பிடிச்சி, அதாவது லூஸாக, ரொம்ப டைட்டாக பிடிக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி நம்ம பிடிச்சி காய வச்சு அந்த மாதிரி எடுக்க போகிறோம். இப்போ வந்து இப்போ இந்த ஐம்பது கிராம் விளக்கெண்ணெயை சேர்த்து நல்லா வந்து நான் வந்து பெசரி நல்லா எல்லாத்தையும் நல்லா அழுத்தம் கொடுத்து எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து வர அளவுக்கு பெசரி ஓவர் நைட், இன்றைக்கி நைட் ஃபுல்லாக அந்த டே ஒன் நம்ம வெங்காயம் காய வச்சோம் இல்லையா, அன்றைக்கி நைட்டே இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கோபுரமாக நல்லா இதில் நல்லா ஊறி வரணும். அதனால் ஒன்று சேர்த்து ஒரே இடத்துல சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து இப்படி அழுத்தி விட்டு மூடி போட்டு அன்றைக்கி நைட்டு ஊற வச்சுடுங்க. அவ்வளோதான். இது மறுநாள் காலையில் எப்படி என்ன பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இது ஒரு நாள் நைட்டு அப்படியே ஊறட்டும். காலையில் மறுநாள் காலையில், அதாவது இரண்டாவது நாள் நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து நல்லா வந்து கையில் அப்படியே வந்து விளக்கெண்ணெய் கூட கையில் தடவிக்கோங்க, ஒட்டாமல் அப்படியே ஒட்டிக்கிட்டு வரணும். அப்படியே அந்த கடுகு இதெல்லாம் கையில் ஒட்டிக்கும். இல்லைன்னா நம்ம விளக்கெண்ணெய் லைட்டாக தடவிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா அழகாக வரும் உருண்டை. நை லைட்டாக பிடிங்க போதும், ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டாம். லைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி ப ஒரு தட்டில் ப வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி உருண்டைகளை தனித்தனியாக ரெண்டு தட்டில் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். பிடிச்சி இதை வந்து வெயிலில் இரண்டாவது நாள் நல்லா காய வைக்கணும். இதே மாதிரி நம்ம வந்து ப்ராசஸை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், இரண்டாவது நாள் இதே மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுட்டு திருப்பி மூணாவது நாள் அன்றைக்கி நம்ம வந்து திருப்பி கொஞ்சம் மீதி இருக்கு இல்லையா, அந்த விளக்கெண்ணெயை சேர்த்து திருப்பி உத் உதிர்த்து விட்டு நல்லா பிசைஞ்சு அதே மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பத்து நாள் இதை வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா நம்ம தாளிப்பு வடகம் சூப்பராக ரெடி ஆகிடும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு வாரம் வச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிப்பியில் சீக்கிரமே சந்திப்போம்.